வியாபாரமாகாம இருக்கிறதுக்கு நான் என்ன முத்தின கத்திரிக்காயா? இந்த காமெடியா நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். காமெடி மற்றும் குணச்சித்திர வேடங்கள்ல நடிச்சவர் தான் நடிகர் கிங்காங். நடிகர் கிங்காங்குடைய மகள் திருமணம் இப்ப சில நாட்களுக்கு முன்னாடி நடந்து முடிஞ்சிருந்துச்சு. இந்த திருமணத்துல பல செலிபிரிட்டிஸ் கலந்துகிட்டு இருந்தாங்க. என்னதான் அவர் ஓரளவு பெரிய மண்டபத்துல கல்யாணம் வச்சிருந்தாலும் மண்டபத்துக்கு வெளியே வரைக்கும் அவ்வளோ கூட்டம் வந்திருந்தாங்கன்னு தான் சொல்லணும். ரீசெண்டா நடிகை தேவயானி கூட இந்த திருமணத்துக்கு போயிட்டு கடைசியில உள்ள போக முடியலன்னு அவங்க வீட்டுக்கே திரும்பிட்டாங்களாம். நடிகை தேவயானியை தொடர்ந்து நடிகர் மன்சூர் அலிகானும் அதே மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. ஷூட்டிங் வேலைகள் அதிகமா இருந்ததுனால கிங்காங் உன்னுடைய மகள் திருமணத்துல என்னால கலந்துக்க முடியல, பிரியாணி செஞ்சு வை, கண்டிப்பா உன் வீட்டுக்கு நான் வரேன்னு மன்சூர் அலிகான் சொல்லியிருந்தாரு. இப்படி இவங்களுடைய வரிசையில நடிகர் சிவகார்த்திகேயனும் இப்போ நடிகர் கிங்காங் அவர்களுடைய வீட்டுக்கே போய் மணமக்களை வாழ்த்திருக்காரு. நடிகர் கிங்காங்குடைய இரண்டு மகள்களும் சிவகார்த்திகேயனுக்கு மிகப்பெரிய ஃபேனா. அப்படி இருக்கும் பொழுது சிவகார்த்திகேயன் நேர்ல வீட்டுக்கு வந்ததுமே அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷத்துல திகழ்ச்சி போயிருக்காங்க. தமிழ் சினிமாவுல தொடர்ந்து திரைப்படங்கள் நடிக்கிற நடிகர்களா இருக்க தனுஷுக்கு பிறகு சிவகார்த்திகேயன் தான் இப்போ நிறைய படங்கள்ல கமிட் ஆகியிருக்காருன்னு சொல்லப்படுது. அவ்வளோ பிஸியா இருக்கும் பொழுது கூட கிங்காங் அவர்களுடைய வீட்டுக்கு போய் சிவகார்த்திகேயன் மணமக்களை வாழ்த்தின விஷயம் அவருடைய ரசிகர்களால பாராட்டப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ இந்த விஷயம் சம்பந்தப்பட்ட வீடியோஸ் மற்றும் போட்டோஸ் தான் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.